Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் ரொம்ப கடன் பிரச்சனையில் இருக்கிறீங்க, கடனால் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. அதாவது கடனை நீக்கக்கூடிய ருணஹர கணபதி வழிபாடு பற்றி இந்த பதிவில் நான் ஷேர் பண்ணுறேன். விநாயக பெருமானுக்கு உகந்த திதியாக இருக்கிறது சதுர்த்தி திதி. அதுலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்திக்கு அதிக அளவில் முக்கியத்துவம் இருக்கு. காரணம், இது நம்முடைய சங்கடங்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய திதியாக பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி திதி வரக்கூடிய நாள்ல நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாடு நம்முடைய கடன் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும். இந்த வழிபாட்டை பத்தி தான் இந்த பதிவுல ஷேர் பண்றேன். முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களையும் தீர்க்கிறதுக்கு விநாயக பெருமான வழிபாடு செய்ய உகந்த நாளாக தான் இந்த சங்கடகர சதுர்த்தி நாள் இருக்கு. அந்த நாள்ல நாம விநாயக பெருமான ஒரு குறிப்பிட்ட விதத்துல வழிபாடு செய்யறப்போ நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். இந்த கடன் தொடர்பான பிரச்சனையை தீர்ப்பதற்கு ருணஹர கணபதியை நாம வழிபாடு செய்யணும். வீட்டிலேயே மிகவும் எளிமையான முறையில இந்த ருணஹர கணபதி வழிபாடு செய்யும் முறையை பத்தி நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அதாவது செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமையான இன்னைக்கு மாலை ஆறு நாற்பத்தி நான்கு மணிக்கு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. செப்டம்பர் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை நான்கு மணி அளவுல தான் நிறைவடையுது. அதனால சதுர்த்தி வழிபாட்டை செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதியான இன்னைக்கு மாலை ஆறு நாற்பத்தி நாலு மணிக்கு மேல செய்யலாம். அதுலயும் குறிப்பா எந்த நேரத்துல செய்யலாம் அப்படின்னா ஏழு மணியிலிருந்து ஏழு நாற்பதுக்குள்ள நாம இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பான முறையில ருணகர கணபதியின் அருளால நம்முடைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும். இந்த செப்டம்பர் பத்தாம் தேதியான இன்னைக்கு காலையிலேயே பிரம்ம முகூர்த்தத்திலேயே எழுந்துட்டு நாம வந்து அந்த இதை செஞ்சிருக்கலாம். அப்படி அதாவது நம்ம வழிபாடை மட்டும் நாம செஞ்சிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறையில ஒரு அரச இலையில அரச இலை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேல மஞ்சள் பிள்ளையாரை புடிச்சு வச்சுட்டு அந்த பிள்ளையாரை புடிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை பன்னீரால நல்லா சுத்தம் செஞ்சு அந்த இலையின் மீது வச்சு அந்த நாணயத்துக்கு மேல மஞ்சள்ல பிள்ளையார் புடிச்சு நீங்க வச்சிடணும்.
அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு மலர்கள் அருகம்புல் சாற்றி இந்த நாள்ல ருணகர ருணஹர கணபதியை நினைச்சு விரதம் இருக்க போறேன் அப்படின்னு பரிபூரணமாக நீங்க அவரோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கடன் பிரச்சனை முற்றிலும் தீரணும் அப்படின்னு நீங்க உங்க பிரார்த்தனைய வச்சுட்டு நீங்க வந்து அந்த பூஜைய அந்த விரதத்தை நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். மாலை நேரத்துல தான் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுனால சதுர்த்தி திதி ஆரம்பமானதுக்கு அப்புறமா நாம காலையில மஞ்சள் பிடித்து வச்ச பிள்ளையாருக்கு ஒரு ரூபாய் நாணயங்கள், அருகம்புல், பச்சை கற்பூரம், அட்சதை, மலர்கள் இதுல ஏதாவது ஒன்ன தேர்வு செஞ்சு ருணஹர கணபதியின் மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை வந்து சொல்லி மஞ்சள் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யணும். ஆஹ் அர்ச்சனை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா பிள்ளையாருக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை நெய்வேத்தியமாக வச்சு முழு மனதோட ருணங்கள் அனைத்தும் நீங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ருணஹர கணபதியின் நாமத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி நீங்க வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். அதாவது இன்னைக்கு நீங்க விரதம் இருக்கணும் அப்படின்னு இல்லை. இப்போ நீங்க காலையில அந்த வேலையை குளிச்சு முடிச்சுட்டு நம்ம எப்பவும் போல சாயந்தரம் வீட்டுல வந்து வழிபாடு செய்வோம் இல்லையா, அதுவே நீங்க இன்னைக்கு ஏழு மணில இருந்து ஏழு நாற்பதுக்குள்ள இந்த வழிபாடை செஞ்சா கூட போதுமானதுதான். ஆஹ் அதாவது சொல்ல வேண்டிய மந்திரம் பார்த்தீங்கன்னா ஓம் கணேச ருணம் சிந்தி வரேண்யம் ஹிம் நமபட், இது ஒரு மந்திரம். இன்னொன்னு ஓம் ருணஹர கணபதியே நமோ நமக. ரொம்ப எளிமையான மந்திரம் தான். இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். இந்த சங்கடகர சதுர்த்தி நாள்ல நம் வாழ்க்கைய பெரிதும் பாதிக்கக்கூடிய கடனை தீர்க்கும் அற்புதமான இந்த வழிபாட்டை முழு நம்பிக்கையோட செஞ்சு நிம்மதியான வாழ்க்கைய கண்டிப்பான முறையில நாம வாழலாம். அதனால இதை நம்பிக்கையோட நீங்க செய்யுங்க. நீங்க இன்னைக்கு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்க இன்னைக்கு நைட்ல இருந்து கூட நீங்க நாளைக்கு சாயந்தரம் வரைக்குமே சதுர்த்தி திதி இருக்கு. அதனால நீங்க நாளைக்கு காலையில கூட இருக்கலாம். ஆனா வழிபாடு செய்யறத வந்து நீங்க இன்னைக்கு சாயந்தரமே செஞ்சிருங்க. அது ஒன்றும் கண்டிப்பா விரதம் இருக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீங்க அந்த ஏழு மணியிலிருந்து ஏழு நாற்பது மணிக்குள்ள இருக்கிற டைமை மட்டும் நீங்க வந்து தவற விடாம அந்த நேரத்துல நீங்க வழிபாட வச்சிருங்க. நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.